வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பேசணும்னு நினச்சேன். தங்க விலையை பார்த்துக்கோங்க, எவ்வளோ ஏறிட்டுருக்கு அப்படின்ட்டு. 10,000 20,000 விற்கும் போதே நம்மளாலலாம் வாங்க முடியாது. இப்போ பாருங்கள், 1 லட்சம் 1.5 லட்சம்னு போய்க்கிட்டே இருக்குது. நம்மளை மாதிரி இருக்கிறவங்களாம் எப்படிங்க வாங்க? ஆசைப்பட்டால் கூட பயமாக இருக்குது. ஐயையோ, விற்கிற விலைக்கு ஆசைப்படக்கூட தோண மாட்டேங்குதுங்க. அவ்வளோ விலை விற்கி எப்படி வாங்கி எப்படி போட? நமக்கு வயசாயிருச்சு, நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சாலும் இந்த பொம்பளை பிள்ளை வச்சுருக்கவங்களாம் என்னங்க பண்ணுவாங்க? எவ்வளோ ஒரு கஷ்டம், கட்டி கொடுக்கணும். நகை விலை கூடிருச்சு அப்படிங்கிறதுக்காக மாப்பிள்ளை வீட்டிலேருந்து நகையே போட வேண்டாம், சும்மா உங்கள் பொண்ணை கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்களா? நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. உங்களால் முடிஞ்சதை போடுங்க அப்படின்னு சூசகமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ ஏதாச்சும் நம்மளும் சும்மா அனுப்ப முடியுமா பொம்பளை பிள்ளைய? ஏதாச்சும் போட்டு தான் அனுப்ப முடியும். இவ்வளோ இப்படி விலை விற்றா தங்க விலை மட்டும்தாங்க கூடுது. ஆனால் நம்ம உழைக்கிறோம், உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கவே மாட்டேங்குது. சம்பளத்தை கூட்டுறாங்கன்னா கூட்ட மாட்டேங்கிறாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு தான் கூட்டுறாங்க. இதெல்லாம் யார்கிட்ட போய் சொல்ல, யார்கிட்ட போய் கேட்க, ஒன்றுமே தெரியல. இந்த நகை விலையை கூடுறதை பார்த்தாலே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. நகை விலை கூடுறதுனால ஒரு வயசானவங்க போட்டுட்டு போகிறாங்க. நல்லா வயசானவங்கள விடுங்க, நல்லா வயசு உள்ளவங்க போட்டு போனாலே இப்போ பெரிய ஆபத்து தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. விற்றுட்டு அதை விற்றுட்டு அவன் நல்லா இருக்கணும்னு தான் நினப்பான். ஒரு 2 பவுன் போட்டிருந்தா கூட ஆபத்து தான் இப்போ. முன்னாடிலாம் நிறைய கழுத்து நிறைய நகை போட்டால் தான் ஆபத்து அப்படின்னு நினப்போம். ஆனால் இப்போ விற்கிற விலைவாசிக்கு 1 பவுனு 2 பவுனு போட்டுட்டு கழுத்தில் போட்டு போனாலே பெரிய ஆபத்து தாங்க. அந்த அளவுக்கு விலை விற்கிது. வாங்காமல் விட்டுருவோம் அப்படின்னா பொம்பளை பிள்ளைகளுக்கு அது மேலே ஒரு தனி ஆசை தான் வருது. கவரிங்கெல்லாம் வாங்கி போடுவோம். நான்லாம் பெரும்பாலும் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியும் பாருங்கள், இப்போயும் பாருங்கள், கவரிங் தான் நான் பெரும்பாலும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த கழுத்தெல்லாம் செம்மையாக அரிக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வந்தோன்னா எப்படா அதை கழட்டி வைப்போம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதனாலேயேவும் பார்த்திங்கன்னா ஒரு சிறுக சிறுக சேர்த்து வச்சு ஒரு செயின் எடுப்போம் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ விற்கிற விலைக்கு எடுக்க முடியுமாங்க? அவ்வளோ விலை விற்கி. ஆனால் குறையும் போது பார்த்திங்கன்னா 300 200 அப்படி குறையுது. கூடும்போது பார்த்திங்கன்னா 1000 2000 3000 அப்படியே கூடி கூடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி 1.5 லட்ச ரூபாய்க்கு வந்து நிற்கிது. நேற்று போடுறாங்க ஆபரண தங்கத்தோட விலை மிகவும் சரிவு அப்படின்னு போடுறாங்க. ஆனால் அதை விட எவ்வளோ குறைஞ்சதோ அதை விட பல மடங்கு கூடிரும் மறுநாளேவும். எப்படி எடுக்கிறது, எதை வச்சு எடுக்கிறது? மக்களோட வாழ்வாதாரம் கூடினா தானேங்க நகை விலை அவ்வளோ கூடும்போது போய் எடுக்க முடியும். எதுக்கு தான் இவ்வளோ கூடுதோ தெரியலைங்க.
பொம்பளை பிள்ளைங்களுக்கு அது மேலே எப்பயுமே ஒரு தனி பிரியம் இருக்கும், ஆசை இருக்கும். அதனாலேயே இவங்க கூட்டிகிட்டு போகிறாங்களா, இல்லை நாட்டோட பொருளாதாரத்தை கூட்டுறதுக்கு கூட்டுறாங்களா, ஒரு கன்றாவியும் தெரிய மாட்டேங்குதுங்க. இதுக்கு பதில் தான் என்னென்னு தெரியலை. இது யார்கிட்ட போய் கேட்குறது, இது எப்படி குறைப்பாங்க, எவன் கூட்டுறான், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நம்மளை மாதிரி ஆளுக்க புலம்பிகிட்டே போக வேண்டியதான். அது நகை விலையை பார்த்தா கூட இப்போல்லாம் பயமாக இருக்குது. அதை போய் எதுக்கு பார்த்துக்கிட்டு நம்மளால்னா வாங்கவா முடியும் அப்படின்ட்டு அதை பார்த்தாலும் கடந்து போக தாங்க தோணுது. அந்த அளவுக்கு கூட்டிகிட்டு போகுது நகை விலை. இந்த பொம்பளை பிள்ளைய வச்சுருக்க பாடெல்லாம் ரொம்ப திண்டாட்டங்க. என்ன தான் செய்ய போகிறோமோ தெரியலைங்க. ஓகே உறவுகளே, நேற்றுலேருந்து எதுக்கு தான் இப்படி கூட்டிகிட்டே போகுதோ அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. சரி, அதனால தான் ரெண்டு புலம்பி வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு போட்டுட்ருக்கேங்க. சரி மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி வைங்க. ஓகே உறவுகளே, ஓகே பாய். நானும் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்ப போகிறேங்க. ஓகே, லைக் போடுங்க மக்களே.